ஒரு பெரிய போட்டு, அதுல வந்து ஒரு நாலஞ்சு பேர் போயிட்டே இருந்தாங்க. போட்டு வந்து கவுந்து போச்சு. எல்லாரும் ஏதோ ஏதோ பிடிச்சி போயிட்டாங்க. ஒருத்தன் மட்டும் உக்காந்துன்னே இருந்தான். போட்டு கவுந்துச்சு. போட்டு மேலே ஏறி உக்காந்துன்னு என்னை கடவுளை காப்பாற்று வரணும். ஒரு முதல்ல ஒன்று வந்துச்சு. அப்பா எல்லாம் தப்பிச்சு போயிட்டாங்க, வா வந்து ஏறிக்கந்துச்சு. ஆனா கடவுள் காப்பாற்று வரணும். மறுபடியும் மீன் வந்துச்சு, சுறா மீன். வாப்பா இங்கதான் அந்த கரையில எத்தனை விட்டுறேன்னுச்சு. காட் காட் கம் கோ அப்படின்னா. சரின்னு சொல்லிட்டு மறுபடியும் ஒருத்தன் போட்ல போறவன், ஏப்பா நீச்சல் வச்சு தளிச்சடிச்சுக்கிறா வாப்பா முதல்லலாம் இது நான் எத்தனை விட்டுறா அப்படின்னா. காட் கம். கடைசியில மூழ்கி செத்துட்டான். நேரா போறான் கடவுள்கிட்ட. என்ன கடவுளே எவ்வளவு கூப்பிட்டேன், ஹெல்ப் பண்ணியா, என்ன இப்படிலாம் பண்ணிட்ட அப்படின்னு கடவுள் சொன்னாராம். முதல்ல முதலையா வந்து உன்னை கூப்பிட்டேன் வரமாட்டேன்ட்டேன். ரெண்டாவது சுறாமீனா வந்து கூப்பிட்டேன், அப்போ வரமாட்டேன்ட்டேன். மூணாவது போட்டுக்காரனா வந்து கூப்பிட்டேன், அப்போ வரமாட்டேன்னா. காடு வருவார் காடு வரனா மனுஷ ரூபத்துல இருந்தா காடு வருவேன், பின்ன எல்லா ட்ரெஸ்ஸும் போட்டு வருவேன் நான் புழுக்கத்துல அப்படின்னாராம்.